ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவர் குருமா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு குக்கரில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரமாகவே வதங்கிடும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணது அதோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா சுடு தண்ணியில் வந்து ஆல்ரெடி பிளான்ச் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை நான் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் சுடு தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா அதில் இருந்த பூச்சி எல்லாமே இருக்காது. ஸோ சுத்தமாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு உருளைக்கிழங்கையும் தோல் சீவிட்டு இதிலே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே மசாலா சேர்ந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தண்ணி தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் முக்கால்வாசிக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுச்சுன்னா இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆகும்போது நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வந்து ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வச்சுட்டு மூணு விசில் வர வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து மூணு பத்து அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசாவும் நான் குழம்பு வைக்கும் போதே ஊற வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ மூணு விசிலுக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா காய் எல்லாமே நல்லா வெந்து குழம்பும் நல்லா கொதித்து ரெடி ஆகிட்ருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்கன்னா காலிஃப்ளவர் குருமா என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, அதுக்கப்புறம் சாதத்தோடையும் வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.